அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம காஞ்சிபுரத்தில் உள்ள திருக்கோயில்கள் தான் பார்க்க போகிறோம். யதோத்காரி பெருமாள் திருக்கோயில், அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோயில், விளக்கொளி பெருமாள் திருக்கோயில், ஸ்ரீ சஞ்ஜீவிராயர் ஆஞ்சநேயர் திருக்கோயில், பாண்டவதூத பெருமாள் திருக்கோயில், வரதராஜ பெருமாள் திருக்கோயில், அத்திவரதரோட குளத்தையும் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான திருக்கோயில். கோயில் முன் மண்டபத்தை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க, அவ்வளோ அழகு. கோயில் குளத்தில் அத்திவரதர் இருக்கார், அவரையும் வணங்கிட்டு வாங்க. வரதராஜ பெருமாள் கோயிலில் உள்ள தங்கம் மற்றும் வெள்ளி பல்லியை தொட்டு வந்தால் நமக்கு இருக்கிற நோய்கள் அகலும். அது மட்டும் இல்லைங்க, குடும்ப ஐஸ்வர்யம், செல்வ செழிப்பு அத்தனையும் உண்டாகும். ஸ்ரீ நிலாதுண்ட பெருமாள் திவ்ய தேசங்க. இந்த பெருமாள் எங்கே இருக்காருன்னா ஏகாம்பரேஸ்வரர் கோயில் உள் பிரகாரத்தில் இருக்கார். இவர் மட்டும்தாங்க சிவாச்சாரியார்களால் பூஜிக்கப்படும் ஒரே திவ்ய தேச பெருமாளுங்க. நம்ம இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னா அந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு வரணுங்க. அந்த கோயிலுக்கு நம்ம போகும்போது இந்த கோயிலில் என்ன சிறப்பு இருக்குது, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் என்ன பலன் கிடைக்கும், இத்தனையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்மளால் முழு பலனையும் அடைய முடியும். அதே போல் அடுத்தவங்களுக்கு நம்மளால் தெளிவான வழிகாட்டுதலை செய்ய முடியுங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா பதிவுகளும் கிடச்சிரும். நிறைய கோயில்கள் காஞ்சிபுரத்தில் இருக்குது. இந்த ஒரு பதிவுலேயே எல்லா கோயில்களையும் போட முடியாது. அதனால் பார்ட் ஒன் பார்ட் டூவாக அடுத்தடுத்த பதிவுகளில் இருக்கிற கோயில்களில் போடுறேங்க. உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. முடியும் போதெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வாங்கங்க. மனசில் இருக்க கவலைகள் நீங்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். கோயிலுக்கு போயிட்டு வர வர மனசில் இருக்க ஏதாவது குழப்பங்கள், தேவையில்லாத பயங்கள், சிந்தனைகள் அத்தனையும் நம்மளை விட்டு அகலுங்க. நம்பிக்கை பிறக்கும், பாசிட்டிவ் வைப் கிடைக்கும், எதுலேயுமே ஒரு பிடிப்பு வரும், மனசு நிம்மதியாக இருக்கும், எல்லாமே கிடைக்குங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தால். கோயிலில் கடவுள் நம்மக்கிட்ட வேறு எதையும் எதிர்பார்க்கறதில்ல, நம்மளோட முழுமையான பக்தியை தவிர. காஞ்சிபுரத்தில் இன்னொன்று அரௌண்டே பல கோயில்கள் உண்டு. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து பாண்டவதூத பெருமாள், உலகளந்த பெருமாள் கோயிலெலாம் பார்த்துடலாம். சஞ்ஜீவிராயர் கோயிலுக்கு போகணுன்னா வெங்கம்பாக்கம் பஸ், காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே பஸ்ஸு போகிறதுங்க. இல்லைன்னா ஆட்டோஸ் கூட அவைலபிளாக தான் இருக்குது. வெங்கம்பாக்கம் போகிற பஸ்ஸில் ஏறணுன்னா ஐயங்கார் குளம் அந்த ஸ்டாப்பிங்கில் இறங்கினா ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் கோயில் வந்துடுது. பிரம்மாண்டமான கோயில், அந்த நாள் கோயில், பழைய நாள் கோயில். பார்க்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாமே ஒரு ஆயிரம் தூணாவது இருக்கும்னு நினைக்கிறேன். கற்கோயில், ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரில் இப்படி ஒரு கோயில் பயங்கரமாக ரொம்ப அழகாக பழைய நாள் கோயிலுங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த கோயில், குளம், எல்லாம் இந்த கோயிலை சேர்ந்தது தான். சுற்றி இருக்கிற ஆயிரத்து ஐநூறு ஏக்கரும் இந்த கோயிலோட உடையதுன்னு தான் சொல்கிறாங்க. கோயில் கொஞ்சம் சேதம் அடைஞ்ச நிலைமையில தான் இருக்குது. இந்த கோயிலை நல்லா புதுப்பிச்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்போயே ரொம்ப அழகாக தான் இருக்குது. கோயில் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எப்படி இந்த கோயிலை அந்த காலத்தில் கட்டியிருப்பாங்கன்றதுக்கே அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. வரதராஜர் கோயிலில் எப்படி முன் மண்டபம் அடுத்து நம்ம கொடிமரம் வருதோ அதே போல் இந்த கோயில்லையும் முன் மண்டபம் இருக்குங்க. இந்த கோயிலில் உள்ள தூண்கள் ஒவ்வொன்றுத்துலேயும் ஆஞ்சநேயரோட சிற்பத்தை பொறிச்சிருக்காங்கங்க.
வச்சுக்காதீங்க.
எல்லாமே கற்கள் தாங்க, தூண் கற்கள் எல்லாமே கல்லாலேயே ஆயிருக்கு. அந்த நாளில் ராஜாக்கள் இது விஜயநகர பேரரசால் கட்டப்பட்ட கோயில் இது. கோயில் சுற்றி ஒரே குரங்கு கூட்டம் தாங்க. உள்ளே எதையுமே வச்சு சாப்பிட முடியாது. அவ்வளோ அழகாக இருக்குது கோயில். ஸ்பேஷியஸாக இருக்குது, நீட்டாக இருக்குது, க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. வாய்ப்பு இருக்கவங்க நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல் நான் நிறைய கோயில்களுக்கு போகிறேன். போகும்போது நிறைய பேரால் வர முடியாதவங்க அந்த நேரம் உங்களால் பார்க்க முடியும்னா லைவ்லேயும் லைவ் காட்டுறேன். லைவில் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் முன்னாடியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு கோயிலுக்கு போய் லைவ் போடுறேன். இப்படி முடியலைன்னா ஆன் ஸ்பாட்டில் கூட லைவ் வருவேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கங்க. என்னால் எவ்வளோ கோயில் காட்ட முடியுமோ அவ்வளோ கோயிலை நான் பதிவில் காட்டுறேன். எனக்கு நீங்கள் உங்களோட ஒத்துழைப்பை தாங்குங்க. அதே போல் உங்களால் என்ன அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியுமோ, தானம் தர்மம் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மற்றவங்களுக்கு செய்யுங்க. உங்களால் எதுவும் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் கூட அடுத்தவங்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க. இல்லை இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும், ஒன்றும் பெருசு இல்லை, கவலைப்படாதீங்க, அந்த மாதிரி அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தையை சொல்லுங்கங்க. அது கூட ஒரு புண்ணியந்தாங்க. நம்மளால் அடுத்தவங்களுக்கு பாசிட்டிவாக ஏதாவது செய்ய முடியும்னா அது நிச்சயம் நம்ம அதை செய்யணுங்க. நமக்கு இது ஒரு சின்ன விஷயந்தானேன்னு தோணும், அது இல்லாதவங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களை ஏற்றிவிட நம்ம நம்ம நிச்சயம் தயாராக இருக்கணுங்க. நம்ம கடவுளை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வச்சோன்னா கடவுள் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பாருங்க. நம்ம ஒரு கஷ்டத்துலேருந்து ஐயோ மழை போல் வந்தது, மழை போல் நமக்கு ஒரு பிரச்சனை வந்தது, பனி போல் விலகிடுச்சுங்க அப்படின்னு நம்ம மனசில் தோணும். ஐயோ நம்ம இவ்வளோ பெருசாக நினச்சோமே இந்த விஷயம், இது இவ்வளோ சாதாரணமாக முடிஞ்சிருச்சே அப்படின்லாம் நமக்கு சில தினம் தோணும். அத்தனையும் கடவுளோட செயல்தாங்க.
எட்டு பார்த்துட்டு வந்துடலாம். டைம் எடுத்து இதுக்கு.
இந்த டிராஃபிக்ல நம்மளால நோயாளிய நேரத்துக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போக முடியுமான்னு சந்தேகம் வரப்போ ஒரு ஃபோன் கால். ஒரு நோயாளிய ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பா கொண்டு போகணுமா? இல்ல.
அங்க போய் எடுவோம் நாம.